கெட்ட எண்ணம் வேண்டும் திண்ணிய நெஞ்சம் வேண்டும் தெளிந்த நல் அறிய வேண்டும் பண்ணிய பாவம் எல்லாம் பணிது முள் பணியை போல நண்பும் நிற்போக்கென்றும் நசித்திட வேண்டும் இரவா என்று இந்த இறைவனுக்கு நன்றி சொல்லி இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தீய ஆட்சியை ஒளித்திட எங்களுக்கு வரப்பசமாக தந்த மரியாதைக்குரிய தளபதி வெற்றி தளபதி விஜய் அவர்களை தந்த இறைவனுக்கு நன்றி பாராட்டி உங்களிடம் நான் பேச ஆரம்பம் செய்கின்றேன் அன்பு சகோதரர்களே நிறைய பேர் பேசினாங்க தமிழக வெற்றி கழகம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தின போராட்டம் நடத்தினா ஒரு புரோகிராம் நடத்தினா காவல்துறைகள் எங்களை அச்சுறுத்துகின்றது எங்களை மிரட்டுகின்றது நீங்கள் எழுதி நாளில் அந்த காவல்துறை இந்த மாவட்ட செயலாளர்களுக்கு எல்லாம் சளிவூட்டடிக்க போகுது என்ற காலம் தமிழக மக்கள் எழுதி விட்டார்கள் என்பதுதான் நிதாசனமான உண்மை என்பதை இந்த இடத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் அன்பு சகோதரர்களே இன்னைக்கு தமிழ்நாட்டில் இஸ்லாமியன் பாதுகாவலன் என்று போலி பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கும் என்ற திமுக இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கடை கோடியில முகலா ஜமாத் என்ற ஒரு மாநாடு நடந்து கொண்டிருக்கின்றது ஆனந்த் சார் சொல்வார் நானா இப்படிலாம் பேசாதீங்க சரிபட்டு வராது என்ன உரிமையோட கண்டிப்பார் இன்னைக்கு சொல்றேன் திருவல்லிக்கேணி பெரும்பாலும் முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதி நீங்கள் மீசா பட்டி எடுத்துக்கிட்டாலும் சரி நீலம் பாஷாவை எடுத்துக்கிட்டாலும் சரி ஐசோசை எடுத்துக்கிட்டாலும் சரி ஜாம்பஜாரை எடுத்துக்கிட்டாலும் சரி இந்த பீட்டர் சாலை எடுத்துக்கிட்டாலும் சரி இந்த திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய மொஹராஜ் ஜமாத் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி தலைவர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் சட்டமன்ற தேர்தலிலே இங்கே வெற்றி வேட்பாளராக நிற்க வேண்டும் இந்த திருட்டு திமுக திருட்டு திமுக குடும்ப ஆட்சியை அப்புறப்படுத்தி இந்த தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களின் உண்மை பாதுகாப்பாளராக நீங்கள் வர வேண்டும் என்று தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த வாரம் வெள்ளிக்கிழமை கண்டிப்பா எல்லா இஸ்லாமியர்களும் வருவாங்க அன்பு சொந்தங்களே இந்த திமுக அரசாங்கம் இஸ்லாமிய மக்களை ஏமாற்றிக் கொண்டு நயவஞ்சம் கொண்டு இவங்க ஆர் எஸ் எஸ் கள்ளக்கூட்டணி வைத்துக் கொண்டு நாங்கள் இஸ்லாமியர்கள் பாதுகாக்கிறேன் என்று போலி வேஷம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த தமிழ்நாட்டிலே கருப்பு சட்டம் அடக்கும் சட்டம் சட்டம்மளை கைது செய்ய சட்டம் இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக காட்சிப்படுத்தக்கூடிய இந்த தமிழ்நாட்டிலே ஆர் எஸ் எஸ் கை கூலியாக பாஜக ஒன்றிணைத்துக் கொண்டு பாராளுமன்றத்திலே வாக்களிப்படையிலே வாக்களித்து விட்டு சட்டத்தை உள்ளே கொண்டு வந்துவிட்டு இவர்கள் தான் இஸ்லாமிய பாதுகாப்பா இன்னைக்கு நான் கேட்கிறேன் தமிழ்நாட்டில் குறிப்பாக இஸ்லாமியர்கள் இந்த இருவேர கட்சியும் பார்த்து பார்த்து எங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் நாங்கள் எதை நோக்கி போவது என்று எண்ணு கொண்டிருந்தோம் இறைவன் எங்களுக்கு கொடுத்த வரப்பிரசாதம் தமிழக வெற்றி கழகம் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் இந்த இஸ்லாமிய மக்களின் பாதுகாக்க இந்த இஸ்லாமிய மக்களின் செழிப்பாக வாழ இந்த இஸ்லாமிய மக்களின் படிப்பனையும் வேலை வாய்ப்பனையும் வறுமை கோட்டை கீழே மேலோங்கி போவ சர்சா

உங்கள் முன்னால் பாட்டாளின் சின்னமாக வீரத்தின் சின்னமாக சின்னமாக ஏழையின் சின்னமாக வெற்றியின் சின்னமாக உங்கள் வெற்றி வேட்பாளர் முதலமைச்சர் வேட்பாளர் அவரின் சின்னமாக சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்